இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பட்டாணி குழம்பு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வச்சு பாருங்கள். கறி குழம்பு மாதிரியே இருக்கும். சப்பாத்தி, தோசை, இட்லிக்கெலாம் சாப்பிட்லாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம், 2 ஸ்பூன். கடுகு, உளுந்தப்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூனு சோம்பு. நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கேன், ஒரு வெங்காயம் போட்டுடலாம். கருவேப்பிலை. நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வதங்கினோன்னே ஒரு தக்காளி பெருசாக வச்சுக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா தக்காளி நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சீக்கிரமாக நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம அதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தேங்காயில் 2 ஸ்பூன் சோம்பு போட்டுக்க. நல்லா தேங்காய் அரைச்சி வச்சுக்கோங்க. தக்காளி வதங்கினோன்னே நம்ம அதில் ஊற்றிடலாம். தக்காளி நல்லா வதங்கிச்சு. வதங்கின அப்புறம் நான் இது ஒரு கப்புக்கு பட்டாணி வச்சுட்டேன். நீங்கள் அந்த காஞ்ச பட்டாணி இருந்தால் நைட்டே ஊற வச்சு போட்டுக்கோங்க. இந்த பட்டாணி ஊற வைக்க தேவையில்லை, நம்ம அப்படியே குழம்புல போட்டுடலாம். இதுக்கப்புறம் நான் அரைச்சி வச்சுட்டேன் தேங்காய் ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி தேங்காய் ஊற்றியாச்சு. நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டில் அரைச்ச மசாலா தூள் 3 டீஸ்பூன் போடுறேன். வீட்டில் அரைச்சி வச்ச மசாலா தூளே தான். எல்லாம் மஞ்சள் எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதில் உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு தேவையான அளவு. நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டிருக்கோம், இப்போ கொஞ்சம் போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வரட்டும். குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த டைமு முருங்கைக்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். முருங்கைக்காய் போட்டுட்டா கூட பரவாயில்ல, நான் இன்னைக்கு போட்டு சேர்த்துருக்கேன். குழம்பு முருங்கைக்காய் போட்டாச்சு. முருங்கைக்காய் போட்ட உடனே நான் 2 உருளைக்கிழங்கு அவிச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் நம்ம ஒன்றா போட்டுடலாம். நல்லா குழம்பு கெட்டியாகட்டும். அது வரைக்கும் இருக்கட்டும், ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். ஆயிடுச்சு, 10 நிமிஷம் ஆயிட்டு ரெடி ஆயிட்டு. நான் இப்போ வந்து சாப்பாட்டுக்கு ரைஸ்க்குன்னா நான் இப்போ கொஞ்சம் தனியாக வச்சுக்க. நீங்கள் யாரும் சப்பாத்தி கூட சாப்பிடலாம். இன்னும் கொஞ்சம் வத்தட்டும். சப்பாத்திக்குன்னா ரைஸ்க்குன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு எல்லாரும் வைங்க. உருளைக்கிழங்கு போட்டுக்குன்னு யாரும் பயப்படவே வேண்டாம். நான் அவிச்சு தான் போட்டிருக்கேன். சின்ன பிள்ளைங்க, பெரியவங்க வேற, பெரியவங்க கூட கால் வலி எதுக்கும் எல்லாத்துக்கும் நல்லா சாப்பிடலாம். சப்பாத்திக்கெல்லாம், இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிடுங்க. இன்னும் கொஞ்சம் குழம்பு நல்லா கொஞ்சம் வத்தட்டும். டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.